Cher Ishwar, என் ரெண்டாவது பையன், Un grave accident de travail a bouleversé la vie de Yosh. En l'espace de quelques secondes, il a survécu grâce à des dons de sang. எனக்கு சத்தியமாக தெரியாது. இந்த லெட்ரு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என் பையன் ரத்த தானம் பண்ணுறான்னு சொல்லிட்டு. சத்தியமாக அதை நினச்சி எனக்கு, ஏன்னா அதுக்கேற்ற ஃபுட்டாவது கொடுப்பல்ல என்கிட்ட சொல்லியிருந்தா. இதில் எனக்கு என்ன பெருமையாக இருக்குன்னா, ஒருத்தவங்க வாழ்க்கையை வந்து அந்த சரியான நேரத்தில் வந்து ரத்தம் கொடுத்ததுனால அவங்க வந்து காப்பாற்றப்பட்றாங்கன்னு சொல்லும்போது அது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. இந்த பசங்க வந்து எதையுமே சொல்ல மாட்டானுங்க போலருக்கு. ஒரு நல்லது செய்யணுன்னா அதை சொல்லாமல் செஞ்சுட்டு போயிடு. எனக்கு இது நாள் வரையும் தெரியாது. இந்த லெட்ரு வந்த பிறகு எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா என் பையன் ஒல்லியாக இருப்பேன், என்னடா ரத்த தானம் பண்ணுறானா, பரவாயில்ல, ஒரு ஒரு சரியான நேரத்தில் ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த ரத்தம் இது பண்ணுறதுனால நான் அதை நினச்சி பெருமைப்படுறேன். Thank you Ishwar.